உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Welcome to the comment show.
வணக்கம்.
ம் நிறைய கேள்விகள் வந்திருக்கு. முதல் கேள்வி வந்து சுதர்சன் ஐஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் அக்கௌண்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. இரண்டு தொகுதிகளில் வென்ற ராகுல் காந்தி வந்து கேரி காஸ்பரோவோட அந்த செஸ் போட்டிக்கான சவாலை ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இது என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும் ரெண்டு தொகுதி, ஒன்று வயநாடு, இன்னொன்று வந்து ரேபரலி. ரெண்டுத்துலேயுமே போட்டிட்டு ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் வயநாடை வந்து ரிசைன் பண்ணார். இதில் வந்து வயநாடு தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவு முடிஞ்சோன்னு தான் ரேபரலியில் போட்டியிட போகிறார் ராகுல் காந்திங்கிறத காங்கிரஸ் கட்சி வந்து அறிவிச்சாங்க. அந்த டைமில் ஜெய்ராம் ரமேஷ் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி ராகுல் காந்தி இப்போ ரேபரலியில் போட்டி போடுறத நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, பாஜக கூட அதை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு கட்சியோட யுக்தி, அதெல்லாம் நீங்கள் பின்னாடி புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அதில் ஒரு வரியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராகுல் காந்தி தேர்தலில் வந்து ஒரு திறமையானவர், அதே மாதிரி செஸ் விளையாட்டுலையும் அவர் அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி ஒரு வரி இருந்தது. அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்ல வேளை விஸ்வநாத் ஆனந்த் அப்புறம் வந்து கேரி காஸ்பரோலாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க, இல்லைன்னா இவர்கிட்ட தோத்துருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு கிண்டல் பதிவு.
ம்.
அதில் வந்து கேரி காஸ்பரோவையும் டேக் பண்ணியிருந்தார். கேரி கே காஸ்பரோவ் ஒரு டாப் செஸ் பிளேயர், ரஷ்யாவை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த பதிவை பார்த்துட்டு, இவர் போட்டிருந்ததை பார்த்துட்டு அவர் ஒரு ரிப்ளை பதிவு போட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல்ல ரேபரலியில் நீங்கள் ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் எங்களோட சேலஞ்ச் பண்ணுங்க டாப் செஸ் பிளேயர்ஸோடங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
ம்.
இது பயங்கர வைரல் ஆச்சு. பாஜக காரவங்களாம் எடுத்து அதை வந்து பாருங்க, ஒருத்தர் ஒரு இன்டர்நேஷ்னல் செஸ் பிளேயரே உங்களை கலாய்க்கிறாரு, நீங்கள் ரேபரலியில் ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இது சீரியஸ் ஆனதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் காஸ்பரோவ் வந்து ஒரு போஸ்ட் போட்டார். நான் வந்து இந்தியன் பாலிடிக்ஸில் ஒன்றும் பெரிய மேதையோ ஒரு எக்ஸ்போர்ட்டு எல்லாம் கிடையாது, நான் ஒரு சின்ன ஜோக் சொன்னேன் அவ்வளோதான், அது அப்படின்னு வந்து ஒரு ஜோக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். அது ஜோக்கா?
அது வந்து இந்திய அரசியலை சேர்ந்த ஒரு ஒரு அரசியல்வாதி, பொதுவாக தான் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு அரசியல்வாதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டுல தலையிட்டது எனக்கு கொஞ்சம் தூண்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு, அதான் அப்படி போட்டேங்கிற மாதிரி அதை அங்கே முடிச்சிட்டாரு.
விளையாட்டுன்னா அவருக்கு மட்டும் தான் சொந்தமா இருக்கணுமான்னு?
ஆமா, அது மாதிரி வந்து அவரு சொல்லி அங்க முடிச்சிட்டாரு.
ம்.
இந்த சேலஞ்சை ஏத்துக்குவாரா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அது வந்து என்னோட போட்டி போடுங்கிற மாதிரி அது ஒரு ஒரு சின்ன ஒரு பதிவு தான் அது. அது வந்து ஓப்பன் சேலஞ்சா நீங்க வந்து ரேபரலியில ஜெயிச்சிட்டிங்கன்னா என் கூட வந்து போட்டி போடணும் அப்படின்லாம் சொல்லலை. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ராகுல் காந்தி வந்து செஸ் பத்தி பேசியிருந்தாரு. எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச பிள செஸ் பிளேயர் வந்து கேரி காஸ்பரோவ் தான், எதிராளியோட அந்த மைண்டை ரீட் பண்ணி பயங்கரமா விளையாடுவாரு அப்படின்லாம் அவரை பாராட்டியும் அவர் பேசின வீடியோக்கள் இருக்கு.
ம்.
இதை தாண்டி இந்திய அரசியல்லே யார் வந்து பெஸ்ட் செஸ் பிளேயர் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ராகுல் காந்திகிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மீ அப்படின்னு சொல்லி நான் தான் அப்படிங்கிற பதிலையுமே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ செஸ்னா ரொம்ப பிடிக்கும் போல ராகுல் காந்திக்கு. ஸோ அந்த சேலஞ்சை ஏற்றுக்குவாரானா அது ராகுல் காந்தி தான் நம்ம கேட்கணும்.
ம்.
அது ஒரு அந்த டைம்ல போடப்பட்ட ஒரு பதிவு தானே தவிர அது ஓப்பன் சேலஞ்ச் எல்லாம் கிடையாது.
நீங்க நல்லா செஸ் விளையாடுவீங்களா?
செஸ்ஸோட மூவ்ஸ்லாம் மட்டும் தெரியும், நல்லா செஸ் விளையாடும். நீங்க விளையாடுவீங்க போலயே பயங்கரமா கேட்கறது.
நான் சுமாரா விளையாடுவேன். ஒரு நாள் நம்ம நேயர்கள் யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம கூட செஸ்லாம் விளையாடி கூட போடுவோம், ஒரு நாள் வீடியோ போடுவோம்.
செஸ் விளையாடிங்க போடுவோம். இந்த PM Care ஃபண்ட் அது என்னாச்சுன்னே தெரில. அதுக்குள்ள ஐம்பத்தோரு சதவீத விண்ணப்பங்களை ஏதோ நிராகரிச்சுட்டு தான் சொல்றாங்களே, அதை பத்தி டீட்டெயிலாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபுங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
யாரோட விண்ணப்பங்க நிராகரிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா கொதிச்சு போயிடுவீங்க, அதிர்ந்து போயிடுவீங்க. சரி, PM Care ஃபண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிரதமர் மோடியால தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம். அதை பிரதமர் மோடி நாட்டு மக்கள்கிட்ட என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த கோவிட் தடுப்பை நம்ம உடனே நிப்பாட்டணும், அதுக்கு உங்ககிட்ட நாங்கள் ஃபண்டு கேட்கிறேன். அதை தாண்டி பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கும் இதிலிருந்து ஃபண்டெல்லாம் உங்களுக்கு போய் கொடுப்போம், இருபத்தி மூணு வயசுல அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா அவங்க கணக்குலையும் வர வைக்கப்படும்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி கோவிட் வரதுக்கு முன்னாடி சிங்கிள் பேரண்டா இருந்தாங்கன்னா, சிங்கிள் பேரண்ட்டும் கோவிட் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கும் இதுல நாங்கள் வந்து உதவிகள் பண்ணுவோம், சேவைகள் செய்வோம். அதே மாதிரி இன்கேஸ் பாதுகாவலர் இருந்தாங்கன்னா பாதுகாவலர் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கும் நாங்கள் வந்து எல்லா சேவைகளும் நாங்கள் செய்வோம், உதவிகள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு.
ம்
பட் இந்த பிஎம் கேரே வந்து நிறைய பேர் கொடுத்தாங்க. கிரிக்கெட் வீரர்கள் பணம் கொடுத்தாங்க, சினிமா பிரபலங்கள் கொடுத்தாங்க, நம்மளாம் கொடுத்தோம், தொழில் அதிபர்கள் கொடுத்தாங்க, பல நிறுவனங்கள் வந்து பணம் கொடுத்தாங்க, இவ்வளோ பேர் வந்து பணம் கொடுத்தாங்க, எவ்வளோ ஆயிரம் கோடி வந்திருக்குன்னுலாம் சொன்னாங்க.
ம்
ஆனா ஆர்டிஐல கேள்வி கேட்கப்பட்டதுக்கு பிஎம் கேருங்கிறது தனி அரசாங்கத்துக்கு கீழே அது வரவே வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பிரதமர் மோடி தான் திட்டத்தையே ஆரம்பிச்சு வைக்கிறாரு.
அவர் பேர்ல வேற பிரைம் மினிஸ்டர்னு தான் இருக்கு. பிரைம் மினிஸ்டருக்கும் அப்ப அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லையா?
பிரைம் மினிஸ்டர் பிரைவேட் ஆயிட்டாராங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்து எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இதை பத்தி எல்லாம் கேள்வி எழுப்புனாங்க. சரி, இப்ப என்ன அப்படின்னா சுமார் அறுநூத்தி பதிமூணு மாவட்டங்கள்ல இருந்து அந்த பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் சீரார்கள் வந்து சுமார் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு அப்ளிகேஷன் வந்து போட்டுருவாங்க, எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பிரதமர் மோடி தான் அறிவிச்சிருந்தாரு.
ம்
எவ்வளவு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. சுமார் நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட். அதுல அதுல எவ்வளவு பர்சன்ட் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ம்
இது பதினெட்டு வயசு கீழே போட்டவங்களுடைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணங்களும் சொல்லப்படவில்லை. இப்ப நிராகரிச்சாங்கன்னா இப்ப நம்மளே வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறோம், நிராகரிச்சாங்கன்னா காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ம்
ரேஷன் கார்டு அப்ளிகேஷன் பண்றோம்னா காரணம் என்னன்னு சொல்லுவாங்க, அதை இதனால நாங்க நிராகரிச்சிட்டோம் அப்படின்ட்டு.
ம்
ஆனா காரணமே என்னன்னு சொல்லாம பிஎம் கேர்ல இருந்து அந்த சீரார்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்ப அந்த பணம் எங்கதான் போகுதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. பிஎம் கேர்ல முக்கியமா ரெண்டு விஷயம் பிரதமர் மோடி வந்து பண்ணியிருந்தாரு. வெண்டிலேட்டருக்காக ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருந்தாரு அந்த பிஎம் கேர்ல அந்த ஃபண்ட்ல. அதுக்கப்புறம் வந்து ஆயிரம் கோடி இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கிடுறோம்னு சொன்னாங்க. அந்த பணம் யாருக்கு போச்சுங்கிறது நமக்கு தெரியல.
தெரியல. அந்த வென்டிலேட்டர் வந்து ஒதுக்கியிருக்காருன்னு சொன்னப்ப ஒரே போட்டோவை இந்தியா முழுக்க இருக்க பாஜக நிர்வாகிகள் பாருங்க PM Care எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னு ஒரே வென்டிலேட்டர், அதே படம், அதே இதுங்கிற மாதிரி அதே மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதுவும் ஒன்று தான் வாங்கினாங்களா இல்லை ரெண்டாயிரம் கோடிக்கு வாங்கினாங்களாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம்.
ம்.
பிஎம் கேர்லேயே வெளிப்படைத்தன்மை இல்லை, இப்போ இதில் அப்ளிகேஷன் நிராகரிச்சதுலேயும் வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறதுனால கார்கே வந்து இதுக்கு கடுமையான கண்டனத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ ஒன்பதாயிரம் பேர் பண்ணியிருக்காங்க, பல லட்சம் பேர் உயிரிழந்தாங்க. கண்டிப்பாக வந்து ஒன்பதாயிரம் பேர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து ஏமாத்தி ஃபோர்ஜரி பண்ணியோ இல்லை வேற ஏதோ பண்ணியோ அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறது மிக சிலராக தான் இருக்க முடியும்.
இல்லப்பா, ஃபோர்ஜரி பண்ணியிருந்தா கூட நிராகரிக்க ரீசன் சொல்லியிருக்கலாம்ல, காரணம் நீ ஃபோர்ஜரி பண்றீங்க நிராகரிச்சிருக்கோம் அப்படின்னு.
அந்த ரீசன் சொல்லிருக்கணும். ம் அது ஆமா, அந்த மாதிரி எந்த காரணமே சொல்லாம நிராகரிக்கும் போது பெரிய சந்தேகம் வருது,
அப்ப இதுல யார் ஃபோர்ஜரி பண்ணாங்கிற ஒரு கேள்வி இருக்கு மக்களுக்கு.
கேள்வி இருக்கு. ஆமா, ஏன்னா இந்த குழந்தைகளோட கல்வி பாதுகாப்பு எல்லாத்துக்கும் செலவு பண்றோம்னு சொல்லிட்டு இப்படி பண்ணீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இதுக்கப்புறமாவது வெளிப்படைத்தன்மை இருக்கான்னு பார்ப்போம். விக்னேஷ்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு, டைனோசர் காலத்துல இருந்து இப்போ வரையும் ஏதாவது ஒரு உயிரினம் அப்படியே இருக்குதா, அதை பத்தி சொல்லுங்க, என் பையன் வேற கேட்டுக்கிட்டே இருக்கான், அவனுக்கு சொல்ற மாதிரியே சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்ல சொல்றாங்க.
ஆமா, ஆக்சுவலி imperfect show வந்து நிறைய குழந்தைகளும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
ஏன்னா அவங்க பெற்றோர்கள் பார்க்குறப்ப அவங்க கூட உட்காந்து அவங்க பார்க்குறாங்க. அதனாலதான் குழந்தைகள் பார்க்குறாங்கிறதுனாலதான் நானும் வரணும் சரி ரொம்ப பார்த்து பார்த்து வந்து சில விஷயங்கள் பேசுவோம். சில விஷயங்கள் வந்து சொல்லவே கூடாதுங்கிறத வந்து தவிர்ப்போம்.
வார்த்தைகள்.
சில செய்திகள் வந்து எக்காரணத்துக்கு கொண்டு நம்ம ஷோல வந்துடவே கூடாதுங்கிற ரொம்ப கரரா வந்து இருப்போம். அது காரணம் குழந்தைகளும் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு தான்.
ம்.
சரி, ஆக்சுவலி அவருடைய பையனுக்கு வந்து ஒரு ஆறு ஆறுல இருந்து இருக்கும்னு நினைக்கிறேன் வயசு பத்துக்குள்ளார.
ம். ம்.
ஏன்னா நிறைய கேள்விகள் அவங்க அந்த வயசுல தான் வரும்.
ம்.
நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க, அது என்ன இது என்னன்னு அந்த உலகத்தையே புதுசா பார்ப்பாங்க. அவங்க தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வேற வருவாங்கல்ல, எல்லாமே அவங்களுக்கு வந்து புரியாத புதிராகவே இருக்கும்.
ம்.
அதனால மேபி அந்த கேள்வி அவங்க அப்பாட்ட கேட்டிருக்கலாம்.
ம்.
அஹ் நான் ரிசர்ச் பண்ணதுல நிறைய கிடைச்சது. அதுல முக்கியமா எறும்பு தான் வந்து கிடைச்சது.
ம்.
டைனோசர் காலத்துக்கு முன்பிருந்தே எறும்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. பூமியை வந்து மூணு காலகட்டமா வந்து பிரிச்சிருக்காங்க.
ம்.
ட்ரயாசிக், ஜுராசிக், கிரிட்டோசியஸ். இந்த மூணு காலத்துல கிரிட்டோசியஸ் காலத்துலதான் எறும்புகள் இனம் தோன்றிருக்கிறதா சொல்றாங்க. அதோட காலகட்டம்னு பாக்குறப்ப பன்னெண்டு முதல் பதினேழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எறும்பு இனம் தோன்றியிருக்கு.
ம். ஓ.
தாவரங்களே பத்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தோன்றியிருக்கு.
ம்ஹும்.
தாவரங்களுக்கு முன்னாடி எறும்புகள் வந்து தோன்றியிருக்கு. எறும்புகளுக்கு பின்னாடி தான் பல உயிரினங்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. டைனோசர் காலகட்டத்துக்கு முன்னாடியே எறும்புகள்லாம் இருந்திருக்கு.
ம்.
டைனோசர் அழிஞ்சு போனப்ப கூட எறும்பு இனங்கள்ங்கிறது அழியவே இல்லை.
ம்.
ஆஹ் இது என்னன்னா இது பூச்சி இனங்களை சேர்ந்ததுங்கிறாங்க. மொத்தம் உலகத்துல இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பூச்சி இனங்கள் இருக்கு. அதுல ஒரு இனம்தான் எறும்புங்கிறாங்க. ஆஹ் பூச்சி இனத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு கொஞ்சம் மேம்பட்ட தன்மையில இப்ப இருக்கிற வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனா மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சிங்கிறது எறும்புகளுடைய வாழ்க்கையில ஏற்படலைங்கிறதான் சொல்றாங்க.
ம்ஹும்.
மொத்தம் உலகத்துல பதினோராயிரம் வகை எறும்புகள் இருக்குங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. எறும்புகள் வந்து பெரும்பாலும் முட்டை தான் இடும்.
ம்.
முட்டை தான் வைக்கும். அது வந்து முட்டைங்கிறது இப்ப நெருப்பு எறும்புங்கிறது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் முட்டை வைக்குமா. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலாயிரம் முட்டைகள் வந்து வச்சிருமா.
ஓ! இந்த தீ எறும்பு கடிக்குமே அந்த எறும்பா?
தரு தீ நெருப்பு எறும்பு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
நெருப்பெரும்பு.
அந்த மாதிரி எறும்பு இனங்களுக்கு ஒவ்வொரு வகையா முட்டையெல்லாம் வைக்கிறாங்க.
ஆ.
குறைஞ்சபட்சம் நூறுல இருந்து அதிகபட்சமா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் முட்டைகள் வைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க.
ம்ஹ்ம்.
முட்டையிலிருந்து லார்வா, லார்வால இருந்து பியூப்பா, அதற்கு பிறகுதான் இப்ப நம்ம கண்ணில் பாக்குற எறும்புகள்ங்கிறது வெளியில நம்ம பாக்குறோம். லார்வா பியூப்பாங்கெல்லாம் எறும்பு அந்த புற்றுக்குள்ளதான் வந்து இருக்கும். அதுல இப்ப இந்த ஒவ்வொரு கூட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டா முக்கியமா மூணு எறும்புகள் தான் இருக்குங்கிறாங்க.
ஓகே.
ராணி எறும்பு, ஆண் எறும்பு, வேலைக்கார எறும்பு.
ம்.
ராணி எறும்புங்கிறது ஒரு குடும்பம். ஒரு குடும்பம்ங்கிறது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு லட்சம் எறும்புகளுக்கு மேல சேர்ந்தா ஒரு குடும்பம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
ஒரு லட்சம் பேர் சேர்ந்து ஒரு குடும்பமா?
ஆமா, அஹ் சில இனங்கள் வந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க.
ஆஹா!
ஆனா பெரும்பாலும் வந்து லட்சக்கணக்கில் தான் எறும்புகள் கூட்டம் கூட்டமா வசிக்குங்கிறாங்க. இன்கேஸ் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தாண்டி போயிருச்சு அப்படின்னா பக்கத்துல இன்னொரு குடும்பமா ஃபார்ம் ஆயிடுமா. அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்கு நடுவுல ஒரு சுரங்கம் வேற கட்டிடுவோம்னு சொல்றாங்க எறும்புகள்.
ஓஹோ! பந்தம் விட்டு போயிறக்கூடாது அப்டின்ட்டு.
ஆமா, இந்த ராணி எறும்புங்கிறது எண்ணிக்கைங்கிறது ரொம்ப கம்மியா இருக்குங்கிறாங்க. இப்போ ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டா ஒரு ரெண்டுல இருந்து மூணு ராணி எறும்புகள் இருக்கலாமா.
ரெண்டு ஒரு லட்சம் பேருக்கு மூணு ராணியா?
அந்த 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 ரேஷியோ தான் சொல்றேன். ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் இருக்கும். அவ்வளவு தூரம் எண்ணி பார்க்க முடியாது.
அது முடியாது. சரி.
கம்மியான எறும்புகள் தான் இருக்கும். ரொம்ப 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 சொற்பமான எறும்புகள் தான் ராணி எறும்புகள் இருக்கும்.
ம்.
ஆண் எறும்புகளும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கார எறும்புகளுக்கு தான் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்குங்கிறத குறிப்பிடுறாங்க. ராணி எறும்புடைய வேலை என்னன்னா இனப்பெருக்கம் பண்றது மட்டும்தான் வேலை. ஆண் எறும்போட வேலை அதுதான். ஆனா ராணி எறும்புடைய ஆயுட்காலங்கிறது ஆறுல இருந்து பத்தாண்டுகள்.
ஓகே.
ஆண் எறும்போட ஆயுட்காலங்கிறது ஒரு சில வாரங்கள் மட்டும்தான்.
ஏன்னா சாக் பீஸ் போட்டு முடிச்சிருவாங்க.
அது எல்லா எறும்பும் தானே சமம். அதுல ஆண் எறும்புங்கிறது ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் உயிர் வாழுங்கிறாங்க.
ஆமா.
பட் ராணி எறும்புங்கிறது ஆண்டு கணக்கா உயிர் வாழுங்கிறாங்க. சரி, இந்த வேலைக்கார எறும்புங்கிறது ஒரு தொண்ணூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது நாட்கள் வரைக்கும் உயிர் வாழும் அப்படிங்கிறாங்க. பட் இந்த ராணி எறும்புங்கிறது தான் ஆண்டாண்டு காலமா இருக்கு.
ம்ஹ்ம்.
அது ஆண்டாண்டு காலமா வாழுது.
ம்.
அதோடைய அளவுலி ரொம்ப பெருசா இருக்கும். அது பிறக்கிறப்ப ரெக்கையோட இருக்கும். பட் இனப்பெருக்கம் பண்றப்ப அதோடைய ரெக்கைகள்லாம் விழுந்துரும் அப்படின்னா அதுக்கு பிறகுதான் முட்டைகள் வந்து பறிக்க ஆரம்பிக்குங்கிறாங்க.
ஓ!
ஆஹ் இதுல என்னன்னா ராணி எறும்புங்கிறது அந்த புற்றை விட்டு பெரும்பாலும் வெளியே வரவே வராது அப்படிங்கிறாங்க. வேலைக்காரர் தான் வெளியே வருமா. அப்ப வேலைக்காரர் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாவே பெண் இனங்கள் தான்.
ஓஹோ! ஆ, ஆ.
பெண் அந்த எறும்புகள் தான் வெளியில வந்து அந்த ராணி எறும்புகளுக்கு தேவையான உணவு எடுத்துட்டு போறது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
உணவு எடுத்துட்டு போறது.
சரி, இருக்கிறதுலே நம்ம எப்படி அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டுறோம், அதுக்கெல்லாம் ரொம்ப சீனியர் எறும்பு தான்.
ம்.
சிவில் இன்ஜினியரிங்லாம் படிக்காமையே அழகா நேர்த்தியா வந்து கட்டுமா.
ம்ஹ்ம்.
பெரிய பெரிய வெள்ளங்கள் வந்தால் கூட அந்த புற்றுக்குள்ள தண்ணி போகாத அளவுக்கு அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மணல் வச்சு கட்டுங்கிறாங்க, மக்கிய இலைகள் வச்சு கட்டும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இப்ப நம்ம சென்னையில கூட நம்ம பார்த்தோம் அதை, மழைநீர் வடிகால் பணிகள் இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணி கூட தண்ணி போக மாட்டேங்குது.
<laughs> பலாயிரம் கோடி எடுத்து போட்டாங்க. ம்.
ஆனா அந்த அளவுக்கு அந்த பரிணாம வளர்ச்சி இல்லைங்கிறது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ரொம்ப கில்லாடிங்கிறாங்க எறும்புகள்.
ம்.
அதுல நிறைய அறைகள்லாம் வைக்கும். அப்பார்ட்மெண்ட்ல எப்படி தனித்தனி அறைகள்லாம் இருக்கும், விளையாடுறதுக்கு ஒரு ஏரியா அப்படிங்கிற மாதிரி இருக்கனால விளையாடுறதுக்குலாம் ஏரியா கிடையாது.
ஓஹோ! ஆ. ம்.
ராணி எறும்புங்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு அறை இருக்கு.
ஓ! ம்.
அதே மாதிரி சாப்பாடு சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு தனியார் ஒரு அறை வந்து இருக்கு. வேலைக்கார எறும்புகள் தங்குறதுக்கு ஒரு தனியார் அறை இருக்கு.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி லார்வா அந்த எறும்பு முட்டை போட்டு முட்டை போடுறதுக்கு தனி அறை இருக்கு. முட்டை போட்டு அடுத்து லார்வா ஸ்டேஜ் வர்றதுக்கு அது ஒரு தனி அறை இருக்கு. அது பியூப்பா ஸ்டேஜ் வர்றதுக்கு தனி ஒரு அறை இருக்கு.
ம்.
இப்ப அந்த புதிய எறும்புகள் பிறக்கும்ல, பியூப்பால இருந்து அடுத்து புதிய எறும்புகள் பிறந்தோடனே அதோடைய முதல் கட்ட வேலை என்னன்னா ராணிக்கு வந்து சேவை பண்றது, ராணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறது, ராணியோட கழிவுகள் வந்து புற்றுகள் வந்து வெளியில அகற்றுறது, அப்புறம் லார்வாவையும் பூப்பாவையும் பாதுகாத்துக்கிறது தான் அந்த புதிய எறும்புகளுடைய வேலை.
ம். ஓ! ஓகே. ம்.
நடுத்தர எறும்புகளுடைய வேலை என்னன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது.
கொஞ்சம் எக்ஸ்பீ ஓ! எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோனே கன்ஸ்ட்ரக்ஷன்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோடனே கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்றது. இப்போ இன்கேஸ் வந்து ஏதாவது சாப்பாடை எடுத்துட்டு வருதுங்கிறத பட்சத்துல அந்த உணவு வந்து உள்ளுக்குள்ள எடுத்துட்டு போறது வந்து நடுத்தர எறும்புகள் வந்து பண்ணுமா.
அல அ.
வயசான எறும்புகள் தான் வந்து வேட்டைக்கு வர்ற மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் அந்த ரெண்டு ஆண்டனா மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு எங்க இனிப்பு இருக்கும், எங்க செத்து போன பூச்சி இருக்கும் அப்படின்லாம் வந்து கண்டுபிடிச்சு மோப்பம் முடிச்சு வெளியே வந்து எடுத்துட்டு வர்றது.
ம், ம். வேட்டைக்கு போறதா? ம்.
இதுனா எறும்புகள் வந்து ஒரே சீரான வரிசையில தான் வந்து இருக்கும். அது என்னன்னா ஒரு திரவத்தை வந்து சுரந்துகிட்டே வந்து இப்போ அந்த திரவத்தை பேர் டக்குனு ஞாபகம் வரல, மறந்துட்டேன், மடிச்சே மறந்துட்டேன்.
ம்.
சரி, இது அதே இன்கேஸ் அந்த திரவத்தை ரொம்ப அதிகமா செக்ரிகேட் பண்ணுது அப்படின்னா எதிரி வந்துகிட்டு இருக்கான், அலர்ட் ஆயிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஒரு சீரான அளவுல அது கொடுத்துட்டே போகுதுங்கிற பட்சத்துல ஓகே, எந்த விதமான இதுவும் இடைஞ்சலுமே இல்லைங்கிறதான்.
ஓ!
அதே ரூட்ல தான் போகும், சாப்பிட்றது திருப்பி அதே ரூட்ல தான் தன்னுடைய புத்துக்கு வரும் அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அது கட்டுறது புத்து தான், மண்ணுக்கு கீழே தான் பெரும்பாலும் கட்டும். மண்ணுக்கு மேல கட்டுறது எல்லாமே கரையான் கட்டுறது தான், அதுக்கு எறும்புக்கு சம்பந்தம் இல்லைங்கிறதான் வந்து சொல்றாங்க.
ஓகே.
இப்போ உலகத்திலேயே ரொம்ப அதிகமா எங்க எறும்புகள் வாழுது, நதி நிறைய எறும்பினங்கள் எங்க ரொம்ப அதிகமா இருக்குன்னா அமேசான் காடுகளை தான் எறும்பினங்கள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ஓ!
அமேசான் காடுகள் இருக்கிற அந்த பாலூட்டி பறவை அந்த ஊர்வன பிராணிகள் எல்லாத்தையும் ஒரு தராசுல வச்சு இன்னொரு தராசுல ஃபுல்லா எறும்புகளை வச்சா அந்த தராசு தான் கீழே வரும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு எறும்புகள் வந்து அமேசான் காடுகள் ரொம்ப அதிகமா இருக்கான். இப்ப நான் சொன்னேன் ஒரு குடும்பம்ங்கிறதே ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கோடிகள் வரைக்கும் இருக்குமா.
ம்ஹ்ம்.
அது வந்து சூப்பர் காலனிங்கிறத வந்து சொல்றாங்க.
ம். ஓ! கோடிகள் சேர்த்து ஒரு குடும்பமா?
ஒரு குடும்பமா வந்து ஃபார்ம் ஆயிருக்கும், அது சூப்பர் காலனிங்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சிருக்காங்க வேற ஆராய்ச்சி பண்ணி.
ம். பரவால்ல. ஆ பயங்கரமான ஆராய்ச்சியா இருக்கே!
இது எங்க அப்படின்னா ஜப்பான்ல ஹொக்கைடோ தீவு இஷிகாரி அப்படிங்கிற இடத்துல முப்பது கோடியே அறுபது லட்சம் வேலைக்கார எறும்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
ம்.
அதுல பத்து லட்சம் ராணி எறும்புகள். இந்த குடியிருப்புகள்னு பாக்குறப்ப நாற்பத்தி ஐயாயிரம் குடியிருப்புகள். அதை நீளம்னு வந்து பாக்குறப்ப சுமார் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு நீளமோட அந்த சுரங்கப்பாதையோட அமைச்சிருக்கான். இது வரைக்கும் சூப்பர் காலனிங்கிறத தான் கண்டுபிடிச்சிருக்கதா வந்து சொல்றாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
பட் எறும்புகள்ட்ட இருந்து நமக்கும் நிறைய பாடம் இருக்குன்னு சொல்றாங்க. இன்ஸ்பிரேஷன், கன்சிஸ்டன்சி, சேமிச்சு வைக்கிற பழக்கம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
குழந்தைகளுக்கான கதையா வந்து சொல்லணும்னா, ஒரு வெட்டுக்கிளி இருக்கான். வெட்டுக்கிளி வந்து ஜாய ஜாலியா எப்பயுமே வந்து பாட்டு பாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்குமா தன்னுடைய வாழ்க்கை. எறும்புகள் எப்பயுமே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே பார்த்து எறும்புகிட்ட கேட்டுச்சாங்க ஒரு நாள் வெட்டுக்கிளி, எதுக்கு நீ பார்த்தா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க, இந்த மாதிரி ஜாலியா இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோடனே எறும்புகள் இல்ல இல்ல எங்களோட வேலையை உழைக்கிறது மட்டும் தான் சொல்லிட்டு தீவிரம் உழைச்சிக்கிட்டே இருக்குமா.
ம். ம்.
மழை காலம் வர்றப்போ அதோட சா-, சேமிச்சு வச்சதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருந்துச்சான் எறும்புகள். அப்ப வெட்டுக்கிளிக்கு சாப்பாடு இல்லாம அலைஞ்சிட்டு இருந்ததாம். அப்பதான் எறும்புகள் சொல்லிச்சான், பாத்தியா நீ உழைக்கிற நேரத்துல வந்து உழைச்சி சேமிச்சு வச்சிருந்தேன்னா இப்ப சாப்பாடுக்கு திண்டாடுவியா, அதனால சேமிக்கிறப்ப சேமிச்சு வை அப்படிங்கிற மாதிரி அந்த எறும்பு வந்து கிளாஸ் எடுக்குமா.
ஓகே.
அது நமக்கு வந்து உழைக்கிறப்ப உழைச்சி நிறைய சேமிச்சு வச்சுதான் முதுமையில அது வந்து பயனடையும், வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா கடைசி நேரத்துல சில இக்கட்டான சூழல்ல துன்பமாயிடும்.
<laughs> ம். அதனால எறும்புகள்ட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் நெறைய இருக்கு. ஆர்கனைஸ்டா எல்லா விஷயத்தையும் பண்ணது பண்றாங்க அந்த எறும்புகள்.
ஆமா ஆமா, எறும்புகள் பத்தி இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. எறும்புகள் போருக்கெல்லாம் போகுமா.
ம்.
சில எறும்புகள் வந்து சோம்பேறியாவும் இருக்கும், சில எறும்பு வகைகள்ல சோம்பேறியா இருக்குமா. அது புத்தெல்லாம் போய் கட்ட கட்டவே கட்டாது.
ஓஹோ!
அடாவடி எறும்புகள் அதை சொல்றாங்க.
ம்.
அது ஏற்கனவே நல்லா அழகா இருக்கிற புத்தை பார்த்து உள்ளுக்குள்ள இறங்குமா. உள்ள இறங்கி அங்க இருக்கிற எல்லாத்தையும் தம்சம் பண்ணிட்டு போய் உட்காந்து உள்ள உட்காந்துக்கிட்டு அப்பாடி புத்து கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சில எறும்புகள் வந்து
<laughs> அங்கேயும் ஒரு அரசியல் இருக்கு. அரசியல்வாதி மாரி ஆட்கள் இருக்காங்க.
ஆமா அது வேலைக்கு போற மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு வருமா. இன்னும் சில எறும்புகள் இருக்கு, என்ன பண்ணுவோம்னா அது புத்தெல்லாம் ரெடியா வச்சு கட்டி வச்சிருக்குமா, ஆனா வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காதான். அதுல என்ன பண்றது, போர் தொடுத்து அங்க இருக்கிற வேலைக்கார எறும்புகளை இழுத்துட்டு வந்து இதுகளுக்கான சாப்பாடு எடுத்துட்டு வர உத்தரவு வந்து போட்டுருமா.
ஓ! இங்க கூட்டிட்டு வர்றதா?
அப்புறம் அந்த வேலைக்கார எறும்புகள் இவங்களுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிருமா.
ஆகா! ம்.
இந்த மாதிரி எறும்புகளுக்குள்ளேயும் அப்புறம் அரசியல் இருக்கு பாரு.
ஆமா. இந்த எறும்புகள்லாம் பார்த்து தான் மன்னராட்சி காலத்துல அடிக்கிறது, இங்க இருந்து அங்க கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் நடந்திருக்குமோங்கிற இது வருது. ஏன்னா காலங்காலமா இருக்கு எறும்பு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். இப்ப வரையும் இருக்கு.
நம்ம டைனோசர் காலத்துக்கு முன்னாடி இருந்து இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்க வரையும் இருக்கு எறும்புகள்.
ம்.
நம்ம எறும்புகிட்ட இருந்து என்னன்னா, அன்னைக்கு முன்னாடி ஒரு ஷோல சொல்லியிருந்தோம், ஏதாவது நல்ல இனிப்புனா கரெக்டா தெரிஞ்சிடும் இது, இது ஏதாவது கலப்படம் பண்ணியிருந்தோம்னா எறும்புக்கு அதுவும் தெரிஞ்சிடும், சீண்டவே சீண்டாதுங்கிறது.
சீண்டாது. அது மாரி தான் நம்ம இருக்க வேண்டியது இருக்கு இப்ப இருக்க ஃபுட் கல்ச்சர பார்க்கும்போது.
இந்த எறும்புகள் பத்தின கதை தரவுகள் எல்லாத்தையும் நான் வந்து ப்ராடிஜி பப்ளிகேஷன்ல இருந்து தமிழ் சுஜாதா மேடம் எழுதிய புத்தகத்துல இருந்து நான் வந்து எடுத்தேன். எறும்புகள் புத்தகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகம், வாங்கி குழந்தைகள் கூட நீங்க வந்து கொடுக்கலாம்.
விஜேஷ் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு, அதானி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான், இங்கே சென்னை வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அஹ் அதானி இங்கே சென்னைக்கு வந்தாரு. அதை பத்தி நம்ம ஜூவில கூட டீட்டெயில்டாக ஸ்டோரிலாம் எழுதியிருக்கோம். நம்ம இறங்கி நம்ம களத்துல இறங்கி நம்ம நிருபர்கள் விசாரிச்ச வகையில என்ன தெரிஞ்சிருக்குன்னா, முதல்ல அதானி இங்கே சென்னைக்கு வந்து ஆளும் கட்சியோட முக்கிய புள்ளிகள்லாம் சந்திச்சாருங்கிற மாதிரி ஒரு செய்தி ஓடிக்கிட்டே இருந்தது. இதுல என்னன்னு விசாரிக்கும் போது அதானி இங்க வந்து நாலு மணி நேரம் இருந்திருக்காரு சென்னையில, கிட்டத்தட்ட நாலு மணி நேரம். அதுல ஒரு மணி நேரம் முதல்வரோட மாப்பிள்ளையை சந்திச்சதா ஒரு தகவல் வந்து இருக்கு. இதுல வந்து எதுக்காக அவர் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது நிறைய ஊகங்கள் வந்து இருந்தது. ஒண்ணு வந்து பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க போறாங்க, பல விமாம் விமான நிலையங்கள் அதானி கட்டுப்பாட்டுல இருக்கு, அதனால அவர் அதை பத்தி பேச வந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தவங்க ஒரு சைட்ல பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த போன வாரம் பேசியிருந்தோம், இந்த ரஷ்யா ரூட் சென்னை டு ரஷ்யால ஈஸ்டர்ன் மெரிடைம் காரிடார் வந்து போட போறாங்க. ஸோ காட்டுப்பள்ளி துறைமுகத்தை விரிவாக்கம் பண்ணணும், அதை பத்தி பேச வந்திருப்பாரு இப்படின்லாம் போயிட்டு இருந்தது.
ம்.
ஆனா இந்த மாதிரியான பிஸ்னஸ் டீல்ஸை பேசுறதுக்கு நேரடியா கௌதம் அதானியே எங்கேயுமே போனதா இதுவரையும் இல்லை. பெரிய பெரிய டீல்ஸ் பேசுற இடங்கள் வெளிநாடுகளுக்கு போயிருக்காரே தவிர இங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே இருக்க ஒரு விஷயத்த வந்து விரிவாக்கம் பண்றதுக்காகலாம் அவர் வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிற டாக் இருக்கு. ஸோ இதை பத்தி விசாரிக்கும் போது இப்போ சமீபத்துல தான் ஒரு விஷயத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அதானியோட அந்த நிலக்கரி ஊழல், அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம ஷோலெல்லாம் பேசியிருக்கோம். ஆறாயிரம் கோடி வரையும் ஊழல் நடந்திருக்கு. நிறைய நிலக்கரி பல மடங்கு ஏற்றி நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வித்திருக்காரு அதானி அப்படிங்கிறதான் அந்த குற்றச்சாட்டு.
ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அறப்போர் இயக்கம் வந்து முன் வச்சிருந்தாங்க. அப்போ உள்ள அதிமுக அரசாங்கத்துல இது ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த இப்போ முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஊழல், திமிங்கலால ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வந்து கொந்தளிச்சு பேசியிருந்தாரு.
ம்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே இந்த நிலக்கரி ஊழலை நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா அப்போ சொல்லவே இல்லை. இப்போ வந்து திரும்ப ஓசிசிஆர்பி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து தரவுகளோட எப்படி இந்த ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டாகவே வெளியிட்டிருந்தாங்க. இதை ஒரு சர்வதேச ஊடகமும் செய்தியாக வெளியிட அதை வச்சு ராகுல் காந்தி வந்து ஒரு பெரிய கேம்பெயின் மாதிரியே பேசியிருந்தார். அதானி வந்து தமிழ்நாட்டில் நிலக்கரி ஊழல்ல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. ராகுல் காந்தி பேசினதுக்கப்புறம் இது திரும்ப பூமாச்சு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது. டெல்லியிலேருந்து காங்கிரஸ் தலைமையிலேருந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே முதலமைச்சர் வந்து உத்தரவிட்டிருக்காரு இதில் விசாரிக்கலான்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த ஊழலை விசாரிக்கலாம் அப்படிங்கிறது வருது அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாங்க.
ம்.
எடுக்கும்போது அப்போ அமைச்சராக இருந்தார், மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர், இந்த டைம் இந்த ஊழல் நடந்தப்ப இருந்தவர் வந்து நத்தம் விஸ்வநாதன். ஸோ அவர் தலையெல்லாம் உருளுங்கிற பேச்செல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்துல தான் அதானி வந்து சென்னைக்கு வந்திருக்காரு.
ம்.
ஸோ இதை பத்தி காம்ப்ரமைஸ் பேச தான் வந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வி இப்போ வந்து தமிழ்நாடு அரசியல்ல பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒப்புதலுக்கு பின்னாடி தான் அவரோட சென்னைக்கு வந்திருக்காரு. வந்து நெருங்கிய உறவினர் வந்து அவரை மீட் பண்ணிட்டு போயிருக்காரு, முதல்வரோட உறவினரையே. அப்படிங்கும்போது இது வந்து என்ன பண்ண போறாங்க, இதுக்கப்புறம் இந்த விசாரணை எப்படி சரியா நடக்குமா அப்படிங்கிறது.
ம்.
ஆனா சரியா நடத்தணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மக்களோட பணம் நேரடியாக பாக்கெட்ல இருந்து பணம் போயிட்டு இருக்கு. இப்போ வேற மின் கட்டணத்தை ரெண்டு ஆண்டுல மூன்று முறை வந்து அதிகரிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஊழல்லாம் விசாரிக்கணும் அப்படிங்கிறதான் மக்களோட எண்ணமா இருக்கு. அதை செய்யுமா இந்த திமுக அரசுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அவர் வந்துட்டு போனதுனால தான் ஏத்துனாங்கன்னு இல்லை, அவங்க வந்து இந்த வருஷம் ஏத்துறதா தான் இருந்தாங்க, முன்னாடியே முடிவு பண்ணி வச்சிருந்தது தான்.
ம்.
அதானி வந்ததுனால இது நடக்கல. ஆனா அதானியால மக்களுக்கும் சரி அரசுக்கும் நிறைய இழப்பு ஏற்பட்டிருக்குங்கிறது தான் அந்த தரவுகள் சொல்ற விஷயம். இதை டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையுமே.
ஓகே. நிறைய கேள்விகள் பேசிட்டோம் இந்த வாரம்.
ம்,
அடுத்த வாரமும் நிறைய கேள்விகள் பேசுவோம்.
நன்றி.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.